மனித ஆரோக்கியத்தில் பிளாஸ்டிக்கின் விளைவுகள். Effects of plastics on human health. உங்கள் உணவில் பிளாஸ்டிக் உள்ளதா? காலை முதல் இரவு வரை பல பிளாஸ்டிக் பொருட்களை நாம் பயன்படுத்துகிறோம். அதனால்தான் இந்த கேள்விகளை கேட்பது மிகவும் முக்கியமானது. ஆகஸ்ட் 2024இல் டாக்ஸிக்ஸ் லிங்கின் அறிக்கையின்படி சர்க்கரை மற்றும் உப்பு போன்ற அன்றாட உணவுகளில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அதிக அளவில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. 5 மில்லி லிட்டர் அல்லது அதைவிட சிறிய பிளாஸ்டிக் துண்டுகள் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பாட்டில்கள், பைகள் மற்றும் பொம்மைகள் போன்ற பெரிய பிளாஸ்டிக் பொருள்களின் சிதைவால் உருவாகின்றன அல்லது பற்பசை மற்றும் அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்தப்படும் மைக்ரோபீட்ஸ் போன்ற வேண்டுமென்றே சிறியதாக உருவாக்கப்படுகின்றன. இந்த பிளாஸ்டிக் துண்டுகள் நமது ஆறுகள், ஓடைகள் வழியாக பாய்ந்து கடலை சென்றடைகின்றன. சில கடல்வாழ் உயிரினங்கள் இந்த பிளாஸ்டிக் துண்டுகளையும் அவற்றின் உணவுகளையும் வேறுபடுத்தி பார்க்க முடிவதில்லை. இதன் காரணமாக பல கடல் உயிரினங்களும் பிளாஸ்டிக் துண்டுகளை சாப்பிடுகின்றன. இது அவற்றின் செரிமான அமைப்புக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். இப்படித்தான் பிளாஸ்டிக் உணவு சங்கிலியில் நுழைந்து நம் உணவில் வந்து சேர்கிறது. மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் மிகவும் ஆபத்தானது. அவை புற்றுநோய் போன்ற நோய்களையும் கூட ஏற்படுத்தும். சூடான உணவு அல்லது திரவங்களுக்கு பிளாஸ்டிக் கொள்கலன்களை பயன்படுத்துவதால் ஸ்டைரீன் மற்றும் BPA போன்ற தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் நம் உணவில் கலக்கலாம். பிளாஸ்டிக்கை எரிப்பது இன்னும் ஆபத்தானது. திறந்த வெளியில் பிளாஸ்டிக்கை எரிப்பதால் டயாக்சின்கள் மற்றும் ஃபோலேட்ஸ், பித்தலேட்ஸ் போன்ற ஆபத்தான ரசாயனங்கள் வெளியாகின்றன. இது இதயம், சிறுநீரகம் மற்றும் நுரையீரல் நோய்களுக்கு வழிவகுக்கும். பிளாஸ்டிக்கின் தீங்கு விளைவிக்கும் பாதிப்பிலிருந்து நம்மையும் மற்ற உயிரினங்களையும் பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? பிளாஸ்டிக்கை முடிந்தவரை குறைவாக பயன்படுத்துங்கள். உங்கள் கழிவுகளை சரியாக வகைப்படுத்துங்கள். மைக்ரோபீட்ஸ் கொண்ட அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். கடற்கரை அல்லது ஆற்றங்கரைகளில் குப்பைகளை வீச வேண்டாம். சூடான உணவுகளை பிளாஸ்டிக் பொருட்களில் வைத்து பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஒரே பிளாஸ்டிக் பாட்டில்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். பிளாஸ்டிக்கை ஒருபோதும் எரிக்க வேண்டாம். மாற்றம் என்பது நிச்சயம் கடினம்தான், ஆனால் சாத்தியமற்றது அல்ல. உங்கள் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தீய விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள்.